மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 7-8 மாதங்கள் இருந்தாலும் இப்பவே ஒவ்வொருத்தரும் ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை தொடங்கிட்டாங்க. அதுல முக்கியமா ஆளும் திமுக எடுத்த உடனேயே டாப் கியர்ல ஹை ஸ்பீட்ல பயணத்தை தொடங்கியிருக்காங்க. அதுல குறிப்பா mkstalin அவரை பொறுத்த வரைக்கும் மேற்கு தெற்கு டெல்டான்னு ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. அதில் ஒன்றாகவும் இப்ப முக்கியமானவரான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைஞ்சிருக்காரு. அடுத்து டெல்டாவில இருந்து ஒரு முக்கியமானவரை இந்த பக்கம் தூக்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் தகவல்கள் வருது. மேற்குல பார்த்தோம்னா அமைச்சர் வெள்ளக்கோவில் swaminathan அவருக்கு கட்சியில துணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பொன்முடி அவருக்கு மறுபடியும் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த அதிரடி மாற்றங்கள்? மனோஜ் பாண்டியன் ஏன் இங்க உள்ள வந்தாரு? அவரை யார் கூட்டிட்டு வந்தா? அங்க இதனால OPS டீமுக்கு என்ன மைனஸ் ஆகும்? எடப்பாடி டீம் எப்படி பார்த்துட்டு இருக்காங்க? பல விஷயங்கள் இருக்குங்க. இவங்களுடைய டார்கெட் என்ன, சீக்ரெட் ஸ்கெட்ச் என்ன, எல்லாவற்றையுமே பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சேலத்தில் கூடுதல் பரபரப்பு. எம்எல்ஏ பாமக அருள் அவரு தாக்கப்பட்டிருக்காருங்க. எங்களுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு கொதிக்கிறாங்க. தாக்கியது anbumani டீம் அப்படிங்கிறாங்க. என்ன நடந்தது? இந்த பரபரப்புகளுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு துறைமுகங்க, அதை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில மிகப்பெரிய அளவுல அதிகார யுத்தங்க. இதை தனித்தனியா கொம்பு சீவி விடுகின்ற அரசியல் வேறங்க. அப்புறம் எப்படி இருக்கும்? அதனால ஏற்படுகின்ற அந்த வன்முறையைத்தான் ரத்தமும் சதையுமா நட்சத்திர எழுத்தாளரான திரு நரேன் தன்னுடைய வேட்டை நாய்கள் நாவல்ல விரிவா பதிவு செஞ்சிருக்காருங்க. அத ஆடியோ வடிவுல கேட்கணுமா? உடனே நம்முடைய vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த வேட்டை நாய்களை விரிவா கேட்டு மகிழலாம். vikatan ஆப்பு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உடனே கேட்டு மகிழுங்கள். திமுகவில் இணைந்த மனோஜ் பாண்டியன், காரணம் Sasikala. மனோஜ் பாண்டியன் மனதை மாற்றிய 5. இன்றைக்கு நவம்பர் 4ஆம் தேதி யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு சட்டமன்ற உறுப்பினரான திரு மனோஜ் பாண்டியன், முன்னாள் முதலமைச்சரான திரு OPS அவருடைய டீம்ல மிக முக்கியமானவர். அவரு திமுகவுல முதலமைச்சர் திரு mkstalin அவருடைய முன்னிலையில திமுகவுல இணைஞ்சாருங்க. என்னங்க இவ்வளவு நாள் திமுகவை எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க, அவரே போய் அங்க இணைஞ்சிருக்காரே அப்படின்னு பலருக்கும் ஆச்சரியம். அதே நேரத்துல செய்தியாளர்கள்ட்ட அவர் பேசினப்ப, நான் கொள்கைக்காக இருக்கக்கூடிய ஒரு நபரு, அங்க ஏற்கனவே பார்த்தோம்னா உண்மையான தொண்டர்களை அவரு இழந்துகிட்டு இருக்காரு, OPS முக்கியத்துவம் கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதிமுகவும் பாஜகவோடு கூட்டணியே இல்லை, வைக்க மாட்டோம் அப்படின்லாம் சொன்னாரு பழனிசாமி. ஆனா என்ன பண்ணாரு, திடீர்னு போய் பாஜகவோடு மறுபடியும் போய் கூட்டணி சேர்ந்திருக்காங்க. அதனால நான் கொள்கைக்காக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு திராவிட கொள்கைக்காக இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிற திமுகவுல நான் இணைஞ்சிட்டேன் அப்படின்னு விளக்கம் சொன்னாரு. அதற்கேத்த மாதிரியே மாலை நேரத்துல சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா செஞ்சிருக்காரு திரு மனோஜ் பாண்டியன். சரி, ஏன் திமுகவுல அவர் ஐக்கியமானாரு அப்படின்னு எல்லா பக்கத்திலும் நம்ம விசாரிச்சாங்க. முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, தொடக்கத்துல இருந்தே, அதாவது முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரோடு மிக நெருக்கமாக பயணிச்சுட்டு இருக்காரு. அவருடைய ஒரு முக்கியமான முகமாகவும் மனோஜ் பாண்டியன் இருந்தாரு எல்லா காலகட்டத்திலும். தர்ம யுத்தம் தொடங்கி அதுக்கப்புறம் இப்ப வர, ஆனாலும் தொடக்கத்துல இருந்த வேகம் கூட இப்ப சமீப நாட்கள்ல இல்ல. ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கான மாற்று முகமாக தன்னை முன்னிலைப்படுத்திய OPS இன்றைக்கு அவருடைய தொகுதியிலேயே அவரு தாங்குவாரா அப்படிங்கிற ரேஞ்சில வந்து சுருங்கி இருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் அந்த அளவுக்கு சரியில்லை அப்படிங்கிறதா மனோஜ் பாண்டியன் அவங்களுடைய டீமுடைய ஒரு எண்ண ஓட்டமா இருக்குங்க. இரண்டாவதாக, சமீபத்துல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய குரு பூஜை பசும்பொன்ல நடந்தது இல்லையா? அப்ப முன்னாள் முதலமைச்சர் திரு OPS, அப்புறம் அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன், அப்புறம் இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் எல்லோரும் ஒன்றாக குரு பூஜையில பங்கேற்றாங்க, பிரஸ்ஸை சந்திச்சாங்க. இதெல்லாம் ஓகே. ஆனா மனோஜ் பாண்டியன் அவர் எது சீன்னது அப்படின்னா, திருமதி வி.கே. Sasikala அவங்க வந்துகிட்டு இருந்தாங்க. டிடிவி தினகரன் அவரு ப்ரெஸ் மீட்டை முடிச்சுட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஆனா OPS அவரு வெயிட் பண்ணி Sasikala அவங்கள ரிசீவ் பண்ணி பேசிட்டு போனாரு. இது மனோஜ் பாண்டியனை ரொம்பவே வருத்தப்பட வச்சிருக்கு. ஏன்னா தொடக்கத்துல இருந்தே Sasikala அவங்களுடைய டீமோடு மனோஜ் பாண்டியன் அவங்களுடைய தரப்புக்கு பெரிய ஒரு ஒட்டுதல் இல்லை, ரெண்டு பேருக்கும் சில முட்டல் மோதல்கள்லாம் இருந்தது. அப்படி இருக்க இதெல்லாம் அவங்க பெருசா விரும்ப கிடையாது. மூன்றாவதாக பார்த்தோம்னா, பாஜகவோடு கூடுதல் நெருக்கத்தை காட்டுகின்ற திரு ஓ பன்னீர்செல்வம் இப்ப கூட்டணியில இல்லை அப்படின்னு விலகி வந்தாரு, கரெக்டு. அதுக்கு பின்னாடிலாம் மனோஜ் பாண்டியன் போன்றவர்களுடைய ரோலும் இருந்தது. ஆனா தொடக்கத்துல அவங்க அந்த அளவுக்கு மரியாதை குறைவாக நடந்து கொண்ட போதும், புறக்கணிச்ச போதும், நீங்கெல்லாம் வேணாங்க அப்படின்னு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்த போதும், வாண்டடா போய் குறிப்பா பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்க தமிழ்நாடு வந்தப்ப எப்படியாவது அவரை சந்திக்கிறதுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு OPS அவர் எழுதின அந்த கடிதம், இது எல்லாத்தையும் பெருசா விரும்பல மனோஜ் பாண்டியன் அவங்களுடைய டீம். நம்முடைய சுயமரியாதையை இழந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இவங்களுடைய எண்ணம். அதுக்கப்புறமும் பார்த்தோம்னா இறங்கி அடிக்காம அப்படியே சாஃப்டான ஒரு அப்ரோச்சே தான் OPS அவங்களுடைய டீம் கிட்ட இருக்கு. அப்ப நாலு முறை எப்ப வேணாலும் எந்த ரூட்டும் அவங்க எடுக்கலாம். ஒரு நம்பகத்தன்மை மனோஜ் பாண்டியன் அவங்க டீமுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. இதுதான் நாலாவது பாயிண்ட். ஐந்தாவதாக பார்த்தோம்னா, ஏங்க திரு ஓ பன்னீர்செல்வம் அவரே கூடிய விரைவில் அந்த கூட்டணிக்கு திமுக பக்கம் வந்தாலும் வரலாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா முதலமைச்சர் திரு மு.க. Stalin ஐ ஒரு 2-3 சிட்டிங்ல அவர் சந்திச்சு பேசியிருக்காரு. தன்னுடைய மகனோடு போய் சந்திச்சாரு. அதுக்கப்புறம் தான் கூட்டணி முறிவு அப்படின்லாம் அறிவிச்சாரு. சமீபத்திலையும் திமுக வெற்றி பெறும் மீண்டும் அப்படின்னா சொன்னாரு. அப்புறம் குரு பூஜை அப்ப இல்ல இல்ல பிரிஞ்சிருந்தா திமுக ஜெயிச்சிரும், அதனால AIADMK ஒன்றிணையணும் அப்படின்னா பேசினாரு. ஸோ நாலு முறை எங்கேயும் வாய்ப்பு இல்லைன்னா அவரே அந்த கூட்டணியில் ஐக்கியமானாலும் இல்ல அந்த கட்சியிலேயே போய் சேர்ந்துட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்ல அப்படின்னு இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் ஒரு பக்கம் இப்படியான கருத்தை பரப்பிட்டு இருக்காங்க. திமுகவில் இணைந்த மனோஜ் பாண்டியன் இடியப்ப சிக்கலில் ஆலங்குளம் கனிமொழியின் பிளான் என்ன? திரு மனோஜ் பாண்டியன் எப்படி திமுக இணைஞ்சாரு அப்படின்னு சவுத்துல இருக்கக்கூடிய திமுகவினருக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் தாங்க. அதே நேரத்துல விசாரிச்ச வகையில இங்க அமைச்சர் திரு சேகர் பாபு அவர் மூலமாக அந்த டீம் மூலமாக திமுக இணைஞ்சிருக்காரு திரு மனோஜ் பாண்டியன் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டு பேருமே AIADMK இருந்த காலத்துல இருந்து தொடர்ந்து நட்பு இருந்துகிட்டு இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாகவும் இங்க சவுத்துல கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல தென் மாவட்டத்துல பொறுப்பாளராக இருக்கின்ற நாடாளுமன்ற குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமதி கனிமொழிங்க உங்க டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு கூடுதல் பவர் கிடைச்சிருக்கு அப்படின்னும் நினைக்கிறாங்க. மனோஜ் பாண்டியன் அவர் வந்தது குறிப்பா நாடார் சமூக வாக்குகளை முழுமையாகவும் இங்க கொண்டு வரலாம், அது வந்து கூடுதல் ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி. ஏன்னா அதிமுகவில் சவுத்துல அந்த அளவுக்கு நாடார் சமூகத்துக்கு முக்கியத்துவங்கள் கொடுக்கப்படலை. அங்க இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அவரு OPS அவர்களுடைய டீமுக்கு போனாரு மனோஜ் பாண்டியன். இப்ப அங்கேயும் இல்லாம திமுக வந்ததை ஒரு பலமா பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் தென் மாவட்டங்கள்ல ஏற்கனவே திருமதி வி.கே. Sasikala தனியா டெல்டால, இந்த பக்கம் திரு டிடிவி தினகரன் அமமுகன்னு போயிருக்காங்க. திரு OPS தனியா அவர் பயணிக்கிறாரு. முக்குலத்தோர் சமூக மக்களை புறக்கணிச்சிட்டாரு அதிமுகவுல பழனிசாமி அப்படின்னு திரு எடப்பாடி அவர்களுக்கு எதிராக ஒரு பரப்புரையும் முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சவுத்துல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடார் சமூக மக்களுடைய வாக்குகள், முக்குலத்தோர் சமூக மக்கள் வாக்குகள் எல்லாவற்றையும் இந்த பக்கம் திரட்டிட முடியும் அப்படின்னு திமுக ஒரு பாசிட்டிவ் கணக்கை போடுறாங்க. அதில் ஒன்றாகவும் மனோஜ் பாண்டியன் அவருடைய இந்த இணைப்பு இங்க வந்து சேர்ந்தது. அடுத்த கட்டமாக ஒரு முக்கியமான ட்விஸ்ட், முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் அவரும் OPS அவங்களுடைய டீம்ல வருத்தத்தெல்லாம் இருந்துகிட்டு இருக்காரு. குறிப்பா சில ரெய்டுகள், அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த கூட்டணியில இருந்தும் திரு OPS அப்ப பெருசா ஆதரவா நிக்கல வைத்திலிங்கம் அவங்களுடைய டீமுக்கு. அதுல ஒரு மன வருத்தம் இருந்துட்டு தான் இருந்தது. அப்புறம் சிஎம் OPS சந்திக்க போனது, அப்ப வைத்திலிங்கமும் போகல, manoj பாண்டியன் அவரும் போகல. சட்டு சட்டுன்னு OPS அவர்கள் முடிவெடுத்து போனது, சில அவருடைய செயல்பாடுகள், இதெல்லாம் ஒரு வருத்தம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் தகவல்கள் வட்டமடிச்சிட்டு இருக்கு. அதை ஒட்டி டெல்டாவில் அவருக்கு அதே தொகுதி ஒரத்தநாடு மற்றும் கூடுதல் முக்கியத்துவமும் கொடுப்போம் அப்படின்னும் சில விஷயங்கள் திமுக சைட்ல இருந்தும் பேசப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் ஒருங்கிணைந்த AIADMK என்கிற அடிப்படையில இங்க மறுபடியும் OPS அவங்களுடைய டீம்லயும் பார்த்தோம்னா இங்க டெல்டா மாவட்டங்கள்ல முன்னாள் அமைச்சரான திரு ஆர் காமராஜ் அவரு, வைத்திலிங்கம் இவங்கெல்லாம் இந்த பக்கம் AIADMK சைட்ல வரதையும் அவங்க பெருசா விரும்பல. ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும், ரெண்டு கத்தி வரக்கூடாது அப்படிங்கிற அந்த கணக்கு, இப்படி பல காரணங்கள் இருக்கிறதால வைத்திலிங்கம் அவரையும் இந்த பக்கம் தட்டி தூக்கிடணும் அப்படின்னும் சில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. டெல்டா அறிவாலய உடன்பிறப்புகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. சரி, அப்படியே பேக் டு நம்ம சவுத் வருவோம், ஆலங்குளம் வருவோம். இங்க திமுகல இன்னொரு ஒரு பஞ்சாயத்து குமுறல்கள் வெடிச்சிருக்கு. என்னன்னா, இப்ப manoj பாண்டியன் இங்க வந்துட்டாரு, அப்ப நிச்சயமா ஆலங்குளம் தொகுதியை அவருக்கு கொடுத்துருவீங்க. இன்னும் சொல்ல போனா அமைச்சர் பதவி ஜெயிக்க வச்சு அமைச்சர் பதவி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா திமுகல பார்த்தோம்னா AIADMK ல இருந்து வந்தவங்களுக்கு மட்டுமே ஒரு 6 பேருக்கு மேல இங்க அமைச்சரா அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட் அவங்களுக்கே தெரியும். அதனால திமுகவுடைய இயல்பு படி இவங்களையும் அமைச்சராக்கிடுவீங்களோ அப்படின்னு குமுறிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா ஆலங்குளத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 6 டீமு, திரு ஆவுடையப்பன் அவங்களுடைய டீமு, இன்னொரு பக்கம் திரு பத்மநாபன் அவர்களுடைய டீமு, அப்புறம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் திருமதி பூங்கோதை அவர்களுடைய டீமு, இப்படி பல டீம்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. 6 டீமு. அதுல பார்த்தோம்னா போன தேர்தலில் manoj பாண்டியன் அவரு 74,153 வாக்குகளை பெற்றாரு. இவங்க பூங்கோதை அவர்கள் 70,614 வாக்குகள், வெறும் 3,539 வாக்குகள் வித்தியாசத்துலதான் வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. அதுல குறிப்பா திரு ஹரிநாடார் அவரு 37,727 வாக்குகளை பெற்றாரு. அதுவும் ஒரு காரணம் திமுக தோல்விக்கு. இப்ப கொஞ்சம் முயற்சி செஞ்சா நிச்சயமா திமுக இங்க வெற்றி பெறலாம் அப்படின்னு இருக்கிற நேரத்துல manoj பாண்டியன் இங்க வந்துட்டாரு. அப்ப அவருக்கு சீட்டை ஒதுக்கிட்டா வேற திமுக காரங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போகும். மற்ற கட்சியில இருந்து வந்தவங்களுக்கே எத்தனை ஆண்டுகள் நாங்க உழைக்கிறது அப்படிங்கிற குமுறல்கள் இருக்கு. சரி, இன்னொரு பக்கம் மனோஜ் பாண்டியனுக்கு பக்கத்திலேயே இருக்க அம்பாசமுத்திரம் தொகுதி, அப்ப அந்த தொகுதியை கொடுக்க போறாங்களா? அங்க ஏற்கனவே திரு ஆவுடையப்பன் அவர் தோல்வியை சந்திச்சிருக்காரு. அங்க திரு இசக்கி சுப்பையா அவரு AIADMK வெற்றி அடைஞ்சிருக்காரு. சரி, இல்லைன்னா அவரை எம்பி ஆக்கலாம் அடுத்த தேர்தல்ல அப்படின்னு பார்த்தா அதுக்கும் ஏகப்பட்ட போட்டிகள் இருக்கு. அப்புறம் அதுக்கு இன்னும் ஒரு 4 ஆண்டுகள் இருக்கு. இப்படி பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. ஆனாலும் இவை எல்லாவற்றையுமே திருமதி கனிமொழி அவங்க ஹேண்டில் பண்ணிடுவாங்க. நிச்சயமா ஒரு சக்சஸா மாறும் அப்படின்னு நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க சவுத்துலயே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளும் கனிமொழியுடைய டீமும். சரி, நம்ம இங்க இருந்து அப்படியே மேற்கு ரூட் எடுப்போம். மீண்டும் பொன்முடி, Stalin இன் பேலன்ஸ்டு politics. ஒரு பக்கம் வேறு கட்சியிலிருந்து திமுகவில் இணைகின்ற காட்சிகள் அறிவாலயத்துல வெளிப்பட்டதுன்னா, இன்னொரு பக்கம் டக்கு டக்குன்னு சில அதிரடி காட்சிகள். கட்சியில பார்த்தோம்னா துணை பொதுச் செயலாளராக மீண்டும் அந்த பொறுப்புக்கு வந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சரான திரு பொன்முடிங்க. இன்னொரு பக்கம் சிட்டிங் அமைச்சரான திரு வெள்ளக்கோவில் மு.பெ. swaminathan அவர்கள், அவருக்கு அந்த துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மாவட்டங்கள்லயும் சில மாற்றங்கள், குறிப்பா திருப்பூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக திரு இள பத்மநாபன் அவர்கள், அப்புறம் திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக திரு கே ஈஸ்வரசாமி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து வேலூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா வேலூர் தெற்கு அணைக்கட்டு குடியாத்தம், இதுக்கு பார்த்தோம்னா மாவட்ட செயலாளராக திரு ஏ.பி. நந்தகுமார். அப்புறம் வேலூர் வடக்கு எடுத்துக்கிட்டோம்னா காட்பாடி கீழ் வைத்தியானன் குப்பம், இதுக்கு பார்த்தோம்னா மாவட்ட செயலாளராக அமைச்சர், சீனியர் அமைச்சர் திரு துரைமுருகன் அவருடைய மகன் திரு கதிரானந்த் அவரையும் நியமிச்சிருக்காங்க. இந்த நியமனங்களுடைய பின்னணிகளை அடுத்த காணொலியில பார்க்கலாம். முக்கியமாக அந்த முதல் 2 பேருது நம்ம பார்க்கலாங்க. திரு பொன்முடி அவர் இங்க வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் நெகட்டிவ் இமேஜ் வந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா அவருடைய பேச்சுகள் பல சமயங்கள்ல சர்ச்சையானது. அவரையே கையில எடுத்து டார்கெட் பண்ணி எதிர்கட்சிகள், குறிப்பா AIADMK, அதுல முக்கியமா பாஜக இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் கிட்டையும் திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை அவங்க கட்டமைச்சாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அவருக்கு பொறுப்பு பறிக்கப்பட்ட உடனே தான் அந்த விஷயம்லாம் கொஞ்சம் அடங்கினது. இப்ப மறுபடியும் அவருக்கு நீங்க பொறுப்பு கொடுத்தது பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகிடாதா அப்படின்னு ஒரு டாக் உள்ளுக்குள்ளார ஓடுது. ஆனா அதையே தான் கையில் எடுத்து பாஜக சீனியர்களை திமுக முக்கியமானவர்களை குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கூட திரு KN Nehru senior அமைச்சர் என்ன சொன்னாரு, பாஜக அடிக்கிறாங்க, முதல் ஆளாக என்னதான் அவங்க அடிச்சிருக்காங்க, கட்சிக்காக நான் தாங்கிக்குவேன், என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு இல்லையா. முக்கியமாக சில 6 அமைச்சர்கள் மற்றும் சில முன்னாள் அமைச்சர்கள் இவங்களை டார்கெட் பண்ண தொடங்கியிருக்காங்க. அவங்கள அட்டாக் செஞ்சு திமுக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்யணுங்கிறது பாஜக அதிமுகவுடைய ஒரு கணக்கா இருக்கு. நீங்க யார தப்புன்னு சொல்றீங்களோ அவங்களுக்கே நாங்க முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அவங்க தப்பு இல்லை, நாங்க விட்டுற மாட்டோம், மோதி பார்க்க தயார் அப்படிங்கிற மனநிலை தான் முதலமைச்சர் திரு mkstalin அவருக்கும் இருக்கு. அதில் ஒன்றாகவும் மறுபடியும் பொன்முடி அவருக்கு இந்த பொறுப்பு கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சில தகவல்களை அறிவாலய தரப்பு தெரிவிக்கிறாங்க. அடுத்து உடையார் சமூக வாக்குகள், அந்த பிரதிநிதித்துவம் அதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறாங்க. இதற்கடுத்து SIR போன்ற விஷயங்களை இங்க தீவிரமா கொண்டு வராங்க. வாக்காளர்கள் திருத்த பணிகள் அப்படின்லாம் சொல்லி பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை பெரிய அளவுல அவங்க சிதைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தேர்தல் நெருங்க நெருங்க அவங்களுடைய சென்ட்ரல் அதிகாரத்தை வச்சு எதையும் அவங்க செய்யலாம். இதெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா அரசியல் அனுபவம், சீனியர்கள் முக்கியமா இருக்கணும் களத்துல. அதனாலையும் தான் இங்க பொன்முடி அவரு போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இளைஞர் அணிக்கு இளைஞர்களுக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் பொறுப்புகள் வரை போட இருக்காங்க, போட்டுக்கிட்டும் வராங்க. ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்றாங்க சீனியர்கள் இளைஞர்கள் அப்படின்னு. சீராக இவங்க இந்த திமுக என்கிற அந்த ரதத்தை ஓட்டிட்டு போவாங்க, வெற்றியை உருவாக்குவாங்க அப்படிங்கிறதா mkstalin அவருடைய ஒரு கணக்கா இருக்குங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. துணை பொதுச் செயலாளர் ஆகியிருக்கும் swaminathan டார்கெட் எடப்பாடி, இது மு.க. ஸ்டாலினின் மேற்கு ஸ்கெட்ச். திமுகவில் மற்றொரு துணை பொதுச் செயலாளராக பொறுப்பை பெற்று இருக்கிறார் அமைச்சர் திரு வெள்ளக்கோவில் மு.பெ. swaminathan அவர்கள். இது மேற்கு மண்டல திமுகவினருக்கு ஒரு கூடுதல் மகிழ்ச்சியாக மாறியிருக்கு, குறிப்பாக கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினருக்கு. ஏன்னா திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் அவங்க கிட்ட அந்த பொறுப்பு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க ஓய்வு பெற்ற பிறகு கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினருடைய பிரதிநிதித்துவம் இல்லாம இருந்தது. இதுல பார்த்தோம்னா மேற்கு மண்டலம்னு எடுத்துக்கிட்டோம்னா கிருஷ்ணகிரி தொடங்கி நீலகிரி வரை 57 தொகுதிகள் இருக்குன்னா அதுல 40 தொகுதிகள் AIADMK வெற்றி பெற்றிருக்கு. கடந்த 20 ஆண்டுகள்ல பார்த்தோம்னா இந்த மேற்கு மண்டலம் முழுக்கவே அது அதிமுகவுடைய கோட்டையாக மட்டுமே இருந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு 4 தேர்தல்களாக இதை மாற்றணும். அங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல முக்கியமான சமுதாயமாக கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர் இருக்காங்க. அந்த வாக்குகளை குறி வச்சுதான் அச்சமூகத்தை சார்ந்த திரு எடப்பாடி பழனிசாமி, திரு SP Velumani, திரு தங்கமணி இவங்கெல்லாம், இன்னொரு பக்கம் பாஜக எடுத்துக்கிட்டாலும் திருமதி வானதி சீனிவாசன், திரு அண்ணாமலை, இப்படி பரவலாக அந்த வாக்குகளை அதிக அளவுல அவங்க கவர்ந்து வச்சிருக்காங்க. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அங்க பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கோவையில 10 திமுக இழந்திருக்கு. அவை முழுமையாக அறுவடை செய்யணும் அப்படின்னு அவரும் வேகமாக பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அதே சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு திமுகவுல தலைமை பொறுப்புல ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டதன் மூலமாக அந்த வருத்தங்கள் இருந்தது இல்லையா, அதை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதா முதலமைச்சர் திரு mkstalin அவருடைய கணக்கா இருந்திருக்கு. அடுத்து மேற்கு மண்டலத்துல இப்ப குறிப்பா ஈரோடு மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா ஏற்கனவே அங்க முன்னாள் அமைச்சர் திரு தோப்பு வெங்கடாசலம் அவரு இங்க திமுக இருக்காரு. அதுக்கு முந்தைய காலகட்டத்திலேயே சீனியர் அமைச்சர் திரு ஈரோடு முத்துசாமி அவரு எப்பவோ இங்க திமுக பக்கம் சேர்ந்துட்டாரு. இன்னொரு பக்கம் இப்ப முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவரு AIADMK ல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இப்படி பல அதிருப்திகள் அதிமுகவை சுற்றி இருக்கு. அவங்க பலம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்துல அங்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கிறப்ப அந்த அதிமுக மேல இருக்கிற அதிருப்தி எல்லாவற்றையும் இங்க திமுகவுல ஆதரவு வாக்குகளாக மாத்திடலாங்கிறது தான் இவங்களுடைய முக்கியமான கணக்கா இருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே இளைஞர் அணியில மாநில செயலாளராக இருந்தவர் திரு swaminathan. அதுக்கப்புறம் திரு உதயநிதி Stalin அவருக்காக அந்த பொறுப்பை கேட்ட உடனே அவரு அதை விட்டு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம தலைமை சொல்றத அப்படியே கேட்கிறவரா இருக்காரு. அதனாலையும் அவருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் அறிவாலய வட்டாரங்கள் இந்த பின்னணி தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. ஆக மொத்தத்துல மேற்கு, வடக்கு, டெல்டா, தெற்கு அப்படின்னு நாலா பக்கமும் பிரிச்சு பிரிச்சு தங்களுடைய எதிர்ப்புகளை மழுங்கடிச்சு தங்களுடைய ஆதரவை பலத்தை அதிகரிக்கவும் ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துருக்காங்க அறிவாலயத்துடைய டீம். ஆனா இவை எல்லாமே எந்த அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது களம் தாங்க தீர்மானிக்கும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அருளை அட்டாக் செய்த anbumani டீம் என்ன நடந்தது? ஒரு பக்கம் திமுகல சில மாற்றங்கள், நிர்வாகிகள், புதிய நிர்வாகிகள் அறிவிப்புலாம் இருக்குன்னா, இன்னொரு பக்கம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி சம்பவம் என்னன்னா, சிட்டிங் எம்எல்ஏ, சேலம் மேற்கு தொகுதியுடைய எம்எல்ஏவான பாமகவுடைய திரு அருள் அவரு வாழப்பாடி கடந்து பெத்தநாயக்கன்பாளையம் பக்கமா போயிட்டு இருந்த நேரத்துல அங்க திடீர்னு சிலர் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவருடைய காரை வழி மறிச்சு அதுல அவர் கூட இருந்தவங்களையும் தாக்கியிருக்காங்க. அருள் அவர்களும் தாக்கப்பட்டாரு அப்படின்லாம் அந்த வீடியோ காணொலியும் வந்து வைரல் ஆகிட்டு இருக்குங்க. இந்த சைட்ல இருந்தும் பதிலுக்கு இவங்க எதிர்த்து நின்று இருக்காங்க. ஆனாலும் அந்த பக்கத்துல இருந்து திடீர்னு அட்டாக் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு உடனடியாக நம்ம சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள் அவரை தொடர்பு கொண்டு நம்ம கேட்டோம். வேற யாருங்க, எல்லாமே எங்களுடைய அண்ணன் திரு anbumani அவருடைய டீம் தாங்க. அவங்களுடைய ஆட்கள் தான் வந்து சோளக்காட்டுல மறைஞ்சிருந்து எங்களை திடீர்னு வந்து தாக்குனாங்க. உயிருக்கே உத்தரவாதம் இல்லாம இருக்கு. ஜெயபிரகாஷ் அவங்களுடைய டீம் எல்லாம் வந்து தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் மருத்துவமனையில இருந்து நம்மகிட்ட இந்த தகவலையும் பகிர்ந்துக்கிட்டாருங்க. சரி, வேற என்ன காரணம் அப்படின்னு நம்ம விசாரிச்சோம். அந்த வட்டாரங்கள்ல சமீபத்துல பார்த்தோம்னா சேலத்தை மையமிட்டு பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவரும் அங்க கூட்டம் நடத்தினாரு. இன்னொரு பக்கம் பாமகவுடைய தலைவர் திரு anbumani அவரும் இந்த சேலம், தருமபுரி மாவட்டங்கள்ல வட்டம் அடிச்சாரு, கூட்டங்களை நடத்தினாரு. இதுல மருத்துவர் ராமதாஸ் அவரு ரொம்ப எமோஷனல் கனெக்டோடு சேலம், தருமபுரியில தன்னுடைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாரு, உணர்வுகளை. இன்னும் சொல்ல போனா அவருடைய மகள் திருமதி ஸ்ரீகாந்தி அவங்களுக்கு செயல் தலைவர் அப்படிங்கிற பொறுப்பை இங்க தருமபுரி மண்ணில இருந்து தான் சில நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. இதுதான் திரு anbumani அவங்களுடைய தரப்பை கடுமையாக சீண்டியதாக அவங்க பார்த்தாங்க. ஏன்னா ஏற்கனவே செயல் தலைவர் அப்படின்னா இவரு மருத்துவர் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம மகனுக்கு எதிராக மகளையே தொடர்ந்து முன்னிறுத்திக்கிட்டு இருக்காரு. சகோதர சகோதரி யுத்தத்தை வேணும்னே நடத்துறாரு ஒரு அப்பா, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு இருந்தாங்க. இதுல முக்கியமா பாமகவுடைய கௌரவ தலைவர் திரு கோ.க மணி அவரு மற்றும் அருள் ரெண்டு பேரும் மருத்துவர் ராமதாஸ் அவருடைய பக்கம் இருக்காங்க. இங்க மேட்டூர் அப்புறம் தருமபுரி ஏனைய 2 எம்எல்ஏக்களும் அப்புறம் மயிலம்ல வென்ற இந்த 3 எம்எல்ஏக்களும் anbumani அவர்களுடைய சைட்ல இருக்காங்க. சேலம் தருமபுரி தான் பாமகவுடைய முக்கியமான பிரதேசம். அங்கேயே 2 கூறாக பிரிஞ்சு இருக்கிறத anbumani டீம் விரும்பல. தொடர்ந்து மருத்துவர் பின்னாடி இருந்து தவறா அவரை வழி நடத்துவது அருளும் GK மணியும் தான் அப்படின்னும் anbumani டீம் கடுப்புலயே இருந்தாங்க. ஸோ இந்த காரணங்களால தான் இப்ப தாக்கி இருக்காங்க அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க அருளுடைய ஆதரவாளர்கள், சேலம் மாவட்ட பாமகவினர். இதுல முக்கியமா ஏற்கனவே மருத்துவர் ஐயாவுடைய உயிருக்கும் எங்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆபத்துகள் இருக்கு அப்படின்னும் ஏற்கனவே ஓப்பனாக பேட்டி கொடுத்திருந்தாரு அருள் அப்படிங்கிறாங்க. இதுதான் மாலை நேரம் வரை இருக்கிற தகவலா இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்களை நம்ம அடுத்த காணொலியில விரிவா பதிவு செய்யலாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.